வணக்கங்க. ஜாகிரபாளையம் கிருஷ்ணமூர்த்தி நான் பேசுகிறேங்க. இது முக்கியமான செய்தி. கண்டிப்பாக ஊர் மக்கள், பொதுமக்கள் அனைவருமே பார்க்கணும். இது பார்க்க வேண்டிய விஷயம். இது ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, இது மொத்தம் 18 தெரு டிச்சு பிரச்சனை பற்றி பேச போகிறாங்க. இது என்ன, ஏன் இதை நான் முயற்சி எடுத்து எடுத்து பேசுகிறேன் அப்படின்னாக்கா, நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு ஒரு 8 நிமிஷம் இதுக்காக முயற்சி பண்ணி நீங்களும் தயவு செய்து இதை பாருங்கள். அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும் என்னங்கிறத. ஒருத்தர் மேலே நான் பழி போகிறதில்ல, ஒன்றும் இல்லை. இது நடக்கிறது உண்மை. நேரடியாக வந்து எல்லாரும் வந்து சந்தேகப்பட்டு வந்து பார்க்கலாங்க. அசோகா வந்து நின்னாருங்க. 18ல் நின்று எலெக்ஷனில் ஜெயிச்சு அவர் வந்து இந்த டிச்சி பிரச்சனைக்கு 4 தெரு பிரச்சனை இப்போ முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி டிச்சு இப்போ எல்லாம் குழி வெட்டி எல்லாம் கட் பண்ணி விட்டு அது ஏற்கனவே பேசியிருக்கேங்க. அதே தேதியில் பாருங்கள், அந்த வருஷத்தில் போட்டு 22வது வருஷத்தில் பேசியிருக்கிறேன். அப்போ அந்த டிச்செல்லாம் வெட்டி மோட்ரு போட்டு தண்ணி மெயினாக கொண்டு போய் அந்த மெயின் ரோட்டில் வடிவேலு முனிப்புறங்கிற அந்த இடத்துல வந்து தண்ணி போயிட்டு இருந்தது. இவ்வளோ நாளாக மோட்ரு கட்டு போச்சு. இப்போ அதாவது இப்போ நம்ம பன்னீர்செல்வம் அவர் கவுன்சிலராக வந்தார். அந்த இப்போ வந்த 22 வரும்போது வந்து நான் சொல்கிறேன், இந்த டிச்சு வேலையை நான் எப்படி பண்ணுவோம் அதை பண்ணித்தரேன் கண்டிப்பாக. இது இந்த இடத்துல வெட்டி கூடாது, வேறு மாதிரி நான் முயற்சி பண்ணி நான் டிச்சை போட்டு தரேன் உங்களுக்கு. ஐயப்பன் கோயில் போகிற வழியும் பண்ணித்தரேன், கண்டிப்பாக பண்ணுறேன், எனக்கு ஓட்டு போடுங்க. நான் இது சூரியனில் ஓட்டு போட்டு ரொம்ப காலம் ஆகுது. இது தப்பாக நினைக்கக்கூடாது, இது மெயினாக நல்லா நினைங்க. எல்லாருமே இங்கே பொதுமக்கள்லாம் சேர்த்து நான் அத்தனை பேர்த்துக்குமே இந்த தடவை போடுங்க, அவர் வந்தால் தான் ஒருத்தர் ஒருத்தர் இப்படி வந்தால் தான் நல்லா வேலை செஞ்சு தருவாங்க. அந்த விஷயத்தில் தான் நான் இதை கண்டிப்பாக மெயினாக அவருக்கெல்லாம் ஓட்டு போட சொல்லி எல்லாம் ஜெயிக்க வச்சோம். ஜெயிச்சு ஒரு தடவை வந்தார், உடைச்சார், நல்ல தொட்டி உடச்சி விட்டார். அந்த மண்ணெல்லாம் அல்லவும் இல்லை ஒன்றும் இல்லை, போனது போனது தான். ஒரு 8-10 நாள் அந்த வரல. முன்ன இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே உடச்சி போட்டு போயிட்டார். திருப்பி மறுபடி கருங்கல்ல வாங்கி போட்டு மூடி மேலே காங்கிரீட் போட்டு மூடி ரோடை போட்டாங்க. ஆனால் நான் அந்த சென்டரில் ஓட்டை இருக்குது. இந்த பக்கம் போகிறேங்க, இந்த தெற்கு பக்கம் இருக்கிறவங்க அத்தனை ஜனங்களும் ஒருத்தர் கூட வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வண்டி போகிறதுக்கு கூட வழி இல்லாத இருக்கிறாங்க. அவங்களாம் என்ன தான் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க பூராமே திமுக ஓட்டு போடுறவங்க தான். நான் இதை தவறாக சொல்லக்கூடாது, நல்லா யோசித்து தான் பார்க்கணும். நான் என்னத்துக்காக சொல்கிறேன்னு ஒருத்தர் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. ஐயா எப்படி நம்ம நம்ம பன்னீர்செல்வத்தை நம்ம எப்படி பேசுறது அப்படின்னு அப்படி நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு தொண்டு, நாமெல்லாம் தொண்டர்கள், அவருக்கு தொண்டு வேலை செஞ்சு ஆகணும். கவர்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு செஞ்சு ஆகணும். அதை வந்து செஞ்சு கொடுங்க, கரெக்டாக செஞ்சு கொடுங்க. ஒரு வலையை வச்சு மோட்டரை இறக்கி கரெக்டாக கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இது எத்தனையோ முறை நான் அனுப்புகிறேன், நான் அனுப்புகிறேன், நான் அனுப்புகிறேன், நான் அனுப்புகிறேன், தான் நாளைக்கு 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 நாளைக்குன்னு இப்போ வரைக்குமே நேற்று வரைக்குமே அப்படி தான் சொன்னாருங்க. முருகன் மண்டலத்தில் இருக்கிற ஒரு எஸ்ஐயா ஏஐயா அவரும் அப்படி தான் சொல்கிறாரு. ஃபோன் எடுத்து ரெஸ்பான்ஸ் இல்லாமல் எடுத்து டேபிளில் வச்சுட்டு அவர் பாட்டு உட்காந்துட்டு வேறு ஏதோ ஒரு நாயம் பேசுறது அதை எனக்கு காது கேட்குதுங்க. இந்த மாதிரி பொழப்பு ஓடிட்டு இருக்குது. இந்த டிச்சு தண்ணியெல்லாம் எவ்வளோ பொதுமக்களுக்கு எவ்வளோ இடைஞ்சல். ஒன்றும் இல்லைங்க, இவர் ஒருத்தர் தான் பேச நினைக்கூடாது. அப்படி 4 தெரு, இப்போ 4 தெரு தண்ணி மக்களை நான் கூப்பிட்டு வந்து சாலை மறியலில் உட்கார வைக்க முடியும், ஆஃபீஸுக்கு கொண்டாட முடியும், கலெக்டர் ஆஃபீஸுக்கு கொண்டு வர முடியும். நம்ம ஊர் நம்ம கவுன்சிலர் நம்ம சொந்தக்காரர், வேற ஒருத்தரை கொண்டாந்து இங்கே கவுன்சிலராக நிறுத்தினா இவன் வெளியூர்காரன் என்ன செய்ய போகிறான்னு எல்லாமே பேசுவோமா? உண்மையாக பொய்யா? இது நல்லா ஞாபகம் பண்ணி பாருங்க. நம்ம தெருவில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட ஏற்கனவே சொன்னேன், கொஞ்சம் கூட மண்டையில் இருக்கிற மசாலாவுக்கு வேலை கொடுக்கணும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல வலை வச்சா இந்த டிச்சை அடைக்காது. அவர் நான் இதுக்கும் சொன்னேன், பன்னீர்கிட்ட ஏற்கனவே சொன்னேங்க, கவுன்சிலர் பன்னீர்கிட்ட, ஒவ்வொருத்தரும் நீங்கள் சொன்னதாங்க கேட்பாங்க, ஒவ்வொருத்தரும் வலை வைங்க, இல்லை டிச்சு மூடி விட்டுருவோம், தண்ணி எங்கேயோ போய் போகுதுன்னு விட்டுருவேன் அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டி விட்டுருந்தாருன்னா கண்டிப்பாக அதை செய்ய முடியும், செஞ்சுருப்பாங்க. அது சொல்லவே இல்லை. சரி, அது போட்டோம். இப்போ வந்து இப்போ 1.5 மாதம் ஆச்சுங்க கரெக்டாக, ஒரு 41 நாள் ஆகுது மொத்தம். அந்த மோட்டரெல்லாம் எடுத்து போட்டு அடுத்து இங்கே பட்டா நிலத்தில் வேறு இன்னொரு சின்ன சின்ன மோட்ரு அடிஷனல் மோட்டரை வச்சு பட்டா நிலத்தில் தண்ணி போயிட்டு இருக்குது. அந்த வீட்டுக்காரர் வந்து இங்கெல்லாம் தண்ணி விடக்கூடாதுன்னு சொல்லி தூக்கி தூக்கி மேலே போட்டு போயிட்டார். ஒரு 8 நிமிஷம் இதுக்காக முயற்சி பண்ணி நீங்களும் தயவு செய்து இதை பாருங்கள், அப்போ தான் தெரிஞ்சிக்க முடியும் என்னங்கிறத. ஒருத்தர் மேலே நான் பழி போகிறதில்ல, ஒன்றும் இல்லை, இது நடக்கிறது உண்மை. நேரடியாக வந்து எல்லாரும் வந்து சந்தேகப்பட்டு வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட 15 நாள் இருக்கும், உடச்சி எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டாங்க. 2 நாய் விழுந்து அதை நாங்கள் பொழப்புக்கு போய் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து எடுத்தோம். இப்படி விட்டுட்டு போனாங்க. இதை ஒரு பொழப்பா இது இதான் பாருங்க. இந்த பக்கம் இந்த பைப்பில் போட்டு தான் விட்டு அந்த நிலத்துக்காரர் வேறு பேசுகிறாங்க. நிலத்துக்காரர் பட்டா நிலம் இதை வேறு பேசுகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இதுங்க வந்து எப்போ இருந்து சொல்லிட்டு இருக்கோம், கேட்கல, யாரும் கேட்கல. மேயர் சொன்னேன், முருகன் எஸ்ஏவா ஏ அவன் அவர்கிட்ட சொன்னேன். ஃபோனை எடுத்து மரியாதை இல்லாத எடுத்து எடுத்து வச்சிடுறாரு. இந்த பைப்பை நாங்களே தூக்கி தூக்கி இது எல்லாமே நாங்கள் தான் தூக்கி நாங்களே எடுத்து குப்பையெல்லாம் எடுக்கிறோம். யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒருத்தர் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க, வந்து வர மாட்டேங்கிறாங்க. சதீஷ் சொன்னால் ஒரு 2-3 தடவை வந்தால் அப்படியே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. வெயில் இது ஒரு அட்டை இருக்குது. ஜனவரியிலேருந்து இந்த தொந்தரவு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அப்படி எதாவது இருந்தாலும் அது அந்த இடத்துல தண்ணி நின்று போயிடுறாங்க. தண்ணி நின்று காட்டுறாங்க. தண்ணி கிட்டு நம்ம இந்த இடத்துல எல்லாம் இந்த பூரா இதெல்லாமே பூரா இங்கே பூரா தண்ணி பூரா நின்று போயிடுது. எல்லாம் நிலமெல்லாம் நின்று இந்த வீட்டுக்குள்ளும் போது இங்கேயும் போது அதேமாரி இந்த வீட்டுக்குள்ளேயும் போது இந்த ரூம்புலேயும் தண்ணி பூந்துக்குது, எல்லாம் தண்ணி நின்று பூந்துக்குது. எப்போ கவுன்சிலர் ஆனாரோ அன்னையிலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம், அப்புறம் இருந்து கேட்கலாம், யாருமே கேட்கலாம். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பொதுமக்கள் சொல்லி எல்லாம் நான் பணம் வாங்கி தரேன், இதுக்கெல்லாமே இந்த ஞாபகம் இந்த நிலத்துல போய் தண்ணி நிற்குது, இங்கே பூரா டிச்சு நாற்று அடிக்குது, கொசு மருந்து அடிக்க சொல்லி இது எத்தனை தடவை சொன்னால் அதுவும் வந்து அடிக்கல. ஒரே ஒரு தடவை தான் அடிச்சா அப்படி கவுன்சிலர் ஜெயிச்சப்போ வந்து அப்படி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்போ பொதுமக்கள்லாம் கூப்பிட்டு வரணும்னா வர முடியும். அது அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன். எத்தனை பேர் ஆஃபீஸில் சொல்கிறேன், ஒன்றும் கேட்கல. இந்த டிச்சர் தண்ணி நம்பினா வந்து பாருங்க.
இது ஒரு டிச்சு, இதெல்லாம் மேலே ஏறி எல்லாம் நம்பி இங்கே மேலே வந்துருக்கு. அதேமாரி இதில் பிள்ளைங்க விழுந்து எல்லாம் அப்படி விட்டு போயிட்டாங்களா? இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆஃபீஸரா வேலை செய்வாங்களா? இவங்கெல்லாம் முக்கியமான ஆளுங்களா? இவங்க இதெல்லாம் தேவையில்லாத. இங்கே மூணு பிள்ளைங்கெல்லாம் போனாக்கா அதில் விழுந்துடாது. விழுந்து அப்படி செத்தாக்கா ஆறு இவங்களுக்கு நஷ்டம். கவுன்சிலர் இருந்தது என்ன பிரயோஜனம்? எம்எல்ஏ இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு வெங்காயமும் இல்லை, அவ்வளோதான். சாக வேண்டியதான் ஆகாது. இதே இது ஜெயிச்சுட்டு அப்படி மெயின் ரோட்டில் வந்து இப்போ போட்டுருக்கிறாங்க. அது நான் சொல்கிறேன், எல்லாம் மென்னி இருக்கிறதா சொல்கிறேன். நம்ம ஒரு மதிப்பு கொடுத்து எதையுமே அவருக்கு செய்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதே வேறு வெளியூர்கார கவுன்சிலராக இருந்தாங்க சில சில பிரச்சனைகளை உண்டாக்கலாம், உருவாக்கலாம், பேசலாம். நியாயமாக செஞ்சாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அநியாயம் நடந்துகிட்டு இருக்குது இங்கே. இதை விட்டுட்டாரு. ஆனால் இப்போ மெயினில் வந்து அங்கே டிச்சு போயிட்டு இருக்குது. இதை வந்து உடச்சி போட்டு பொதுமக்களுக்கு நாம் பார்த்துக்கிட்டே இருக்குது. புது மோட்டரை கொண்டாந்து இறக்கி வச்சு அது ஒரு மாதம் ஆகுது. இது இந்த மாதிரி பண்ணுனா பொதுமக்களுக்கு நல்லா நீங்களே யோசனை பண்ணுங்கள். பொதுமக்களுக்கு நான் யூடியூப்பில் அனுப்புகிறேன், நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இது நல்லா பாருங்கள். எத்தனை நாளைக்குங்க சொல்கிறது, எத்தனை நாளைக்கு இது சம்பளம் கொடுத்தா கூட தெரியும். அது மோட்ரு போட்டு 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 ஆஃப் பண்ணணும். நம்மனா போட்டு ஆஃப் பண்ணணும். அது யார் பண்ணுவாங்க? நாங்கள் இங்கே இருக்கிறது தான் பண்ணுவோம். நமக்கு நாமளே அப்படின்னு போட்டு திட்டம் போட்டீங்க. அது வேணால் இதை நாம செஞ்சு போடலாம். அந்த தண்ணி வந்து வீட்டில் நிற்கிறதுல அதில் நமக்கு நாமளே குடிக்கிறதா? வீட்டில் வந்து புழுவெல்லாம் பெரிய பெரிய புழுவெல்லாம் வருது. கொசு மருந்து அடிக்க சொன்னால் அதுவும் அடிச்சு விடல. ஒரே ஒரு தடவை வந்து அடித்தாங்க. எந்தெந்த இடத்துல எந்தெந்த செய்யணும்னு அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. நம்ம கவுன்சிலர் ஐயா கிட்ட தான் சொல்கிறேன். ஏற்கனவே 5 வருஷம் ஆண்டீங்க, ஏற்கனவே ஆண்டீங்க, அதுக்கு அடுத்தது மேயராகவும் இருந்தீங்க 15 வருஷமாக. இதோட 20வது வருஷம் நம்ம ஊருக்கு சாதனை பண்ணிவிட்டு போகணுங்க. ஆனால் அதே உங்கள் அப்பாவெல்லாம் நான் சாதனை நிறைய பண்ணிக்கிறாருங்க. என் வயசுக்கு தெரிஞ்சு அவ்வளோ பண்ணிக்கிறாரு. நீங்கள் ஏங்க இந்த டிச்சை மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க? அதேமாரி எம்எல்ஏ கிட்ட அருளுக்கிட்ட கேட்டாங்க, 50 லட்சம் நான் இதை ஒதுக்கி போடுறேன் அப்படின்னு போட்டா மேலே சாமி போட்டா மேலே சத்தியம் பண்ணி சொன்னாருங்க. அவர் 50 லட்சம் ஒதுக்கி போடுறாரு இந்த டிச்சு கொண்டு போகிறதுக்கு. 96 லட்சம் போட்டாங்க கணக்கு எஸ்டிமேட் போட்டுருக்குது. அந்த 2 இடத்துல நிலம் வாங்கணும்னு சொல்லி ஒரு இடம் உங்களுக்கு தெரியும்னு சொன்னீங்க. இன்னொரு இடம் வந்து நம்ம மூர்த்திக்கு தெரியுங்கண்ணா. அதை விலை பேசி என்ன பண்ணணுமோ பற்றாக்குறைக்கு நம்ம ராஜா ஐயாக்கிட்ட போய் அவர் எம்பிக்கிட்ட அவர் போய் கேட்கலாம், மந்திரிக்கிட்ட இவர்கிட்ட கேட்கலாம், செல்வ கணக்கிட்ட கேட்கலாம். காசு எவ்வளோ வேணுமோ அதை வாங்கிட்டு மீதி பற்றாக்குறைக்கு தெருவில் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு இப்படி கொடுங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா 18 தெருவு நம்ம ஒரு அலோன்ஸ் பண்ணி நம்ம தாராளமாக கேட்டு செய்யலாம். இதை நம்ம நீங்கள் கேட்காதீங்க, நாங்களே கேட்குறோம். பொதுமக்கள் நாங்களே கேட்டு இப்படி வசூல் பண்ணி இந்த டிச்சு போடுறதுக்கு ஐயப்பன் கோயிலில் கொண்டு போய் விட்டிங்கனாக்கா நீங்கள் அன்ன போஸ்ட்டு தான் எப்பயுமே. இதை செஞ்சுவிட்டீங்களா? இது பெருமைக்கு சொல்ல போட்டுட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல. இந்த பக்கம் 1வது வார்டு பக்கம் டிச்சு மட்டும் செஞ்சு விட்டீங்களா, குறிஞ்சி நகரில் அந்த ஜீவா நகரில் இருந்து எல்லா தண்ணியுமே கம்ப்ளீட்டு. காளைக்கோயில் தெரு, சுப்பிரமணிய தெரு, காளைக்கோயில் தெரு, 3 தெருவு, அங்கே ராதா இருக்கிற அந்த பக்கம் அந்த சைடு பூரா மொத்தமே 18 தெரு வருது. இந்த தண்ணி பூராமல் அத்தனையும் இதில் விடலாம். அந்த நிலம் வாங்குறவங்கிட்ட கூட கேட்டு சொல்லலாம். எப்படி 5 அடி ஆழத்துக்குள்ளே தான் போகும், மீதி எல்லாம் மண்ணு போட்டு நிறைய போடும், சேம்பர் அங்கங்கே போட்டு விட்ருவாங்க. ஆள் இறங்கி ஏதோ ஒன்றுன்னா எமர்ஜென்சி பார்க்குற மாதிரி. அப்போ அவங்க அந்த ரோட்டு மேலே எல்லாமே பொழைக்கலாமா அப்படின்னு விளக்கம் சொல்லி அவங்ககிட்ட அந்த நிலத்தை வாங்குறதுக்கு ரெடி பண்ணுங்க. இதை பண்ணி அதே புறம்போக்காக இருந்தால் விட்டுருவீங்களா? விட மாட்டீங்க தானே. அதேமாரி இப்போ பொது இடத்துல இருக்கிற கம்பமெல்லாம் எடுங்க அப்படின்னு சொன்னோம்ல, நாம் வந்து பொது இடம்னு நம்ம கேட்கல, விலை போட்டு வாங்கலாம். அது பொது இடத்துல இந்த மாதிரி உஷாராக பார்த்து பொது இடம்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க? அது மாதிரி இந்த டிச்சுக்கு வந்து சொந்த நிலத்தை கேட்டு நாம் வாங்கலாங்க. இது 50 லட்சம் வாங்கி கொடுக்குறது எங்கள் பொறுப்பு. ஒரு எம்எல்ஏ கிட்ட, அருளுக்கிட்ட நீங்கள் வந்து நாங்கள்லாம் ஊருக்காரெல்லாம் சேர்ந்து போய் கேட்டோம். நான் தரேன் அப்படின்னு சொன்னால் அப்படி நம்ம இப்போ வெண்புறா கதிர்வேலு, நான், மூர்த்தி, இன்னும் 10 பேர் பக்கமாக போய் கேட்டு விட்டோங்க. கேட்டுவிட்டு நான் 50 லட்சம் தரேன், இதுக்காக ஒதுக்குறேன், நீங்கள் இது என்ன பண்ணுவோம் பண்ணிக்கிங்க அப்படிங்கிறாரு. நீங்கள் இதை முயற்சி எடுத்தீங்களா பன்னீர்செல்வம் கவுன்சிலர் அவர்களே, நீங்கள் உஷாராக பாருங்கள், இதை கரெக்டாக கேட்டுங்க. இதை முயற்சி எடுத்து நீங்கள் கரெக்டாக இந்த டிச்சை கொண்டு போகிற வழி பாருங்கள். இப்போ அதை மெயினில் போட்டுக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், மிக்க மிக்க சந்தோஷம். அடுத்த ஸ்டெப்பை இதை எடுங்க. உங்கள் ஆட்சி முடியும் போது நீங்களே போட்டு கொடுத்துருங்க, அதுதான் நல்லது. நல்ல பேராக இருக்கும், நல்லதாக இருக்கும், நாங்களும் நன்றி உள்ளவங்களாக இருப்போம். நீங்கள் அண்ணன் போஸ்ட்டு தான், இதை போட்டு செஞ்சீங்கன்னா அண்ணன் போஸ்ட்டு தான் கண்டிப்பாக. இல்லையே நம்ம வேறு மாதிரி எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கிற நிலமை வந்துடும். இதை போடலாம், அது நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. எத்தனை நாளாக கெஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள் என்னென்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு அதெல்லாம் பாருங்கள், வீடியோவில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். நாங்களே எடுத்து மோட்டர் தூக்கி நாங்களே சுத்தம் பண்ணி நாங்களே பண்ணிவிட்டு இங்கே பசங்களை, எனக்கு மூச்சை பிடிச்சிச்சு, என்னால் தூக்க முடியல மோட்ரு, பசங்கள்லாம் கூப்பிட்டு கெஞ்சி என் முகத்துக்காக வராங்க. அந்த மாதிரி ஏன் உங்கள் முகத்துக்காக அந்த நிலம் தர மாட்டாங்களா? நீங்கள் பலவரத்துக்கு தர மாட்டாங்களா? கவுன்சிலருங்கிறதுக்கு தர மாட்டாங்களா? சொந்தக்காரத்தானே நம்ம எல்லாமே, அம்மா பாளையத்தில் பூரா சொந்தக்காரர் தானே. உங்கள் சொந்தம் இவர் நம்ம சொந்தக்காரர் கேட்குறாரு, நம்ம நிலத்தை கொடுக்கலாம், நிலத்துக்கு கீழே தான் டிச்சு போக போகுது, 5 அடி ஆழத்துக்கு கீழே போகும். அப்படிங்கும்போது நல்லா கரெக்டாக இன்ஜினியரை வச்சு கச்சதாக பிளான் பண்ணி 2 அடி அகலம் வந்தால் போதும் டிச்சு. நாம் 4 அடி வெட்டுறோம், இந்தாண்ட ஒரு அடி இந்தாண்ட ஒரு அடி டிச்சு செவுரு 2 அடி அகலத்தில் டிச்சு கொண்டு போனோம்னா சர்வ சாதாரணமாக போயிட்டே இருக்கும். அங்கே ஐயப்பன் கோயில் வழியாக கொண்டு போய் விட்றேன்ற அப்படி. அதுக்கு வந்து அசோகனும் நானும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அசோக் வந்து அப்போ சொன்ன அப்படி அந்த டிச்சில் கொண்டு போய் ஐயப்பன் கோயிலில் கேட்கறது என் பொறுப்பு அப்படின்னு சொன்ன அப்படி. இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது ஏங்க இதை முடிவு எடுக்க மாட்டேங்கிறீங்க? அது புறம்போக்கு நிலம் இருந்தால் விட்டுருப்பீங்களா நேரம்? யோசனை பண்ணுங்கள். என்னை கோவிக்கிறதோட சிந்தனை பண்ணி செய்யுங்க. இல்லையா போடுங்க, மீட்டிங் போடுங்க, நான் இந்த வேலைலாம் செஞ்சுக்கிறேன் செய்யலை அப்படின்னு சொல்லி போட்டு பேசுங்க. என்னையும் கூப்பிடுங்க, நானும் பேசுகிறேன், இது இது எப்படிலாம் செஞ்சுருக்குது அப்படின்னு. இல்லையா கூப்பிடு, நீ போது, நீ மட்டும் பேசாத, ஆளுங்களை எல்லாத்தையும் கூப்பிடுன்னு சொல்லுங்கள். 4 தெருவு நான் வர வைக்கிறேன் பாரு. இப்போதைக்கு 4 தெருவும் ஒட்டுக்கா வந்துடுவாங்க. ஓட்டே 1வது வார்டு பக்கம் தான் நிறையா இருக்குது, அதெல்லாம் பார்த்துங்க. இது அதுக்கு அந்தாண்ட ராதாக்கிறாடி அந்த தெருவு, அதுக்கு அந்தாண்ட கருமலக்கிறான் அந்த தெருவு, அதுக்கு அந்த பக்கத்தில் கட்டிங் ராஜா அந்த தெருவு, மூர்த்தி அந்த தெருவு, அந்த ராஜகாளியம்மன் கோயில் தெருவு, அந்த ராஜ பாரதி நகர் கோயில் தெருவு, அது இத்தனை ஊர் இத்தனை டிச்சு தண்ணியை இதில் தான் போடுவார். இது யார் செஞ்சாங்கன்னு சொன்னாக்கா பன்னீர்செல்வம் தான் செஞ்சார் அப்படிங்கிற பேர் வரும். கண்டிப்பாக இதை செஞ்சீங்கன்னா நீங்கள் அண்ணன் போஸ்ட்டு தான், இது உண்மை. இது அவ்வளோதாங்க.